அப்துல் கலாம் ஐயா ஒரு ஸ்கூலுக்கு போயிருந்தப்போ அங்கே ஒரு குட்டி பையன் ஐயாட்ட, நீங்கள் கனவு காணணும், அந்த கனவை நனவாக்க பாடுபடணும் அப்படின்னு சொல்கிறத கேட்கும்போது எனக்கும் ஒரு இலக்கு வச்சுட்டு அதை அடையணுன்ற ஆசைலாம் வருது. ஆனால் எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை அடிக்கடி வந்துட்டே இருக்குது, என் கவனமெல்லாம் அதுலேயே போயிடுது, அதை தாண்டி என்னால் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறேன். அதுக்கு பதிலாக ஐயா ஒரு கதை சொல்கிறாரு. நல்ல பச்சை பசேல்னு அடர்ந்த ஒரு காடு. அங்கே எப்பவும் கீச்சு கீச்சு கீச்சுன்னு பலவிதமான பறவைகள். பறவைகள் என்ன பண்ணும், டெய்லி காலையில் கூண்டை விட்டு வெளியில் போய் இரை தேடி தானும் சாப்பிட்டு பறக்க முடியாத ஸ்டேஜில் இருக்க குஞ்சு பறவைகளுக்கு உணவு எடுத்துட்டு மாலையில் திரும்பி வரும். அதுதான் பறவைகளோட டெய்லி ரொட்டீன். அப்படி ஒரு நாள் எல்லா பறவைகளும் கூண்டை விட்டு வெளியில் பறந்து போனதுக்கு அப்புறமா நண்பகல் நேரத்தில் நல்ல மழை. இந்த மழையில தன்னால் பறக்க முடியாதுன்னு நினச்ச சில பறவைகள் அங்கேயே நனையாம ஒதுங்கிறதுக்கு ஒரு மறைவான இடத்தை பார்த்து அதில் போய் சேஃபாக உட்காந்துக்குதுங்க. இன்னும் ஓரளவுக்கு என்னால் இந்த மலையில் பறக்க முடியும் அப்படின்னு நினச்ச பறவைகள் பறந்து கூண்டுக்கே திரும்பிடுது. ஆனால் ஒரே ஒரு பறவை மட்டும் மறைவான இடத்தையும் தேடலை, கூண்டுக்கும் திரும்பலை. அதுக்கு பதிலாக இந்த மழை என்னை ஸ்டாப் பண்ணக்கூடாது, இதை தாண்டி நான் போகணும் அப்படின்னு நினச்சி இன்னும் உயரமாக பறக்குது. அந்த பறவை தான் கழுகு. உயர பறந்து பறந்து மலை மேகங்களுக்கு மேலேயே போயிடுது. மேகங்களுக்கு கீழே தான் மழை இருக்கும், மேலே இருக்காது. சிரமங்களை தாங்கி மலையில நனைஞ்சிட்டே பறந்த கழுகு இப்போ மலை மேகங்களுக்கு மேலே இருக்கு. சிரமப்படக்கூடாதுன்னு நினைச்ச மற்ற பறவைகள் இன்னும் கீழே தான் இருக்கு. அவ்வளோ உயரம் கழுகு போறதுக்கு ரெண்டு காரணங்கள். ஒன்று, எல்லா பறவைகளும் சேஃபான இடத்தை நோக்கி போகும் பொழுது நாம மலையை எதிர்த்து போகிறோமே, இது நம்மளால முடியுமா அப்படின்ற சந்தேகம் கழுகுக்கு இல்லை. இன்னொன்று, மலையில நனைஞ்சிட்டே பறக்கிற அளவுக்கு அதோட இறக்கைகள் வலிமையானதாக இருக்கணும். அந்த வலிமையும் ஒரே நாளில் வந்துடாது. தொடர்ந்து பறந்து பறந்து முயற்சி பண்ணி தான் அந்த வலிமை கழுகுக்கு வந்திருக்கு. இதே போல நீயும் பிரச்சனைகளுக்கு இடையில உன்னால ஜெயிக்க முடியுமா அப்படின்ற சந்தேகம் இல்லாம ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற வலிமையோட அதுக்கான வேலைகளை தொடர்ந்து செய், கண்டிப்பா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஐயா சொல்றாங்க. கண்டிப்பா எல்லாருக்கும் ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்ற தாட் அடிக்கடி வரும். கூடவே அதுக்கு தடையாகவும் ஒன்று வரும். உண்மையிலே நம்ம சும்மா இருக்கும்போது கூட ஒன்றுமே வராது. ஆனால் உருப்படியாக ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் எக்ஸ்ட்ராவாக வேலை, ஏதாவது பிரச்சனை எல்லாமே வரும். அந்த இடத்துல அந்த தாட்டை அப்படியே ஸ்கிப் பண்ணிடுவோம். சாதிக்கணும்னு இருந்த மனசு இருக்கிற பிரச்சனையில் உயிர் வாழ்கிறதே சாதனைன்னு மாறிடும். ஆனால் நம்ம என்ன எஃபர்ட் போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தானே வாழ்க்கை நமக்கு திருப்பி கொடுக்கும். எல்லா தடைகளையும் தாண்டி ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு எக்ஸ்ட்ராவாக ஒரு மெனக்கெடல் இருந்தால் போதும், கண்டிப்பாக சாதிச்சிடலாம்.